செல்லக்குட்டி super good morning, happy morning. பார்த்திங்கன்னா நம்மளோட டர்மரிக் சமையலுக்கு யூஸ் பண்ணுறது அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. ஸோ இது லாஸ்ட் இயர் வந்து நம்ம வந்து இது ஆக்சுவலி கேரளாவில் இருந்தால் நம்ம வாங்குகிறோம். ஸோ குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த டர்மரிக் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் நம்ம வாங்கி நம்மளும் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளோட செல்லக்குட்டீஸ் கொஞ்சம் பேருக்கு வந்து விருப்பப்படுறவங்களுக்கு நான் வந்து வாங்கி கொடுத்தேன். அந்த வகையில் அது வந்து எல்லாமே லேப் டெஸ்டட் ஒரு இதில் இருந்தால் நம்மளுக்கு வந்து அவங்க வந்து பண்ணி கொடுத்தது ரொம்ப சூப்பராக. இதிலோட குர்குமைன் வந்து பார்த்திங்கன்னா 6.5 to 7.3 வந்து நம்மளுக்கு சொன்னாங்க. ஸோ சூப்பரான இவங்க. இது சேல் கிடையாது, இது நம்ம கொடுத்தோம் அப்படின்றக்கா நெக்ஸ்ட் இயர் நம்ம ஆர்டர் எடுக்கும்போது இந்த வீடியோ ரெஃபரன்ஸ் நான் கொடுப்பேன், அதுக்காக தான். ஸோ இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரூலி வந்து இது வந்து ப்ரீ ஆர்டர் தான். ப்ரீ ஆர்டர் நான் எடுத்தது எனக்கு இது வந்து கிட்டத்தட்ட 40 kgs வந்து எனக்கு வந்தது. அந்த 40 kgsலாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரிக்டாக முடிஞ்சிருச்சு. இதை நான் வீடியோ இப்போ போட்ட உடனே ஏன் தங்கங்களே இன்னொரு 20-30 கிலோ வேணும்னு கேட்குறாங்க. பட் என்னால் எடுக்க முடியல ஆர்டர். ஏன் அப்படின்னா எனக்கு சோர்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கல. ஏன்னா ஸ்ட்ரிக்ட்லி இது வந்து ப்ரீ ஆர்டர்னு சொல்லி தான் நான் இது பண்ணது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு, குர்குமா அரோமேட்டிக்கா ஒயிட் கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு நான் எல்லாம் சேல் போனது போக நான் உண்டி வைக்கிறதுக்காக கொஞ்சமாக அங்கே வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்ததுலேயுமே நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆனதுனால என் தங்கங்கள் ரிசீவ் பண்ணுறவங்க ஒருத்தவங்க கூட ஒரு சின்ன இது கூட அவங்களுக்கு இது கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட இது ஒரு 4-5 கிலோ வந்து எனக்கு இருக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க ப்ராஃபிட்டுக்காக அவங்கெல்லாம் இது பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து ரொம்ப வந்து நம்ம இதில் ப்ராஃபிட் பார்க்க முடியாது. At the same time profit இல்லாமையும் நம்ம கொடுக்க முடியாது. கொஞ்சமாக மினிமலாக ஒரு ப்ராஃபிட் வச்சு கொடுக்குறோம். பட் இவ்வளோ அடிப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சு அடிப்படுதுன்னா கஸ்டமர் வாங்கும்போது ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நான் எடுத்து வச்சிருவேன். நான் பார்த்தோன்னே பார்த்தா நான் அப்படி அப்படியே தூக்கிடுவேன். தங்கங்கள் ரிசீவ் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய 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 சைஸில் வந்து ஒரு 600 700 கிராம்ஸும் 300 கிராம்ஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சைஸ்லையும் வந்துருக்கு. இதெல்லாம் சொல்லி தான் எல்லாருக்குமே பெருசாகவே வந்து நம்ம கொடுக்க முடியாது. அதனால் ஒரு 300 கிராம்ஸ் இந்த சைஸ்லையும் சம்டைம்ஸ் வந்து இது ஒரு 400 கிராம்ஸும் பெருசு பெருசு இதில் இருக்கிறதெல்லாம் சின்ன சின்னது தான், பெருசு பெருசு பெருசாக நிறைய இருந்தது. அது உண்மை தான் வச்சு கொடுத்துருக்கோம் நம்ம. இதெல்லாம் நான் ஊண்டி போடுறதுக்காக நான் வந்து வச்சுக்கிட்டேன்னு வைங்களேன். வாசம் வேறு லெவலுங்க, வேறு லெவல்னால் வேறு லெவல். ஆக்சுவலி திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது சேல் போஸ்ட் கிடையாது. வாவ், கஸ்தூரி மஞ்சள் மஞ்சளாக இருக்குமே அதுவும் கிடையாது. இது குர்குமா அரோமேட்டிக்கா. இது வந்து வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய கஸ்தூரி மஞ்சள். இதை பச்சையாக உரசி மிக்சியில் அரைச்சி பாலில் சேர்த்தும் போடுறாங்க. இதை மட்டும் தனியாகவே ஃபேஸில் வந்து போட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது பவுடராகவும் நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து கொடுத்தோம். கிழங்கா கொடுக்கும்போது தங்கங்களை வந்து அதை நல்லாவே வீட்லேயுமே இது பண்ணி ஃப்ரெஷ் மஞ்சளாகவே அரைச்சி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதை ஊண்டி வைக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் ஊண்டி வைக்கலாம்.
சித்தி எனவே மஞ்சள் இருக்கா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே நான் இப்போ ஆர்டருக்கு இது பண்ணது. இந்த குக் பண்ணுற டர்மரிக் இதில் வந்து ரைசோம்ஸ் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். அவங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டு நான் அந்த ஃபார்மர்ஸ் கிட்ட வந்து நான் வாங்கினேன். அவங்க வந்து இல்லை மேம் எங்களோட டர்மரிக் வந்து ரியலி ஸ்பெஷல், இதை நாங்கள் ஏன்னா மஞ்சளில் நிறைய விதம் இருக்குது, கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க.
ஏன்னா எங்களால் தர முடியாது மேம், இது நாங்கள் விதைக்கெல்லாம் நாங்கள் யாரும் கொடுக்கறது இல்லைன்ட்டாங்க. நான் ரொம்ப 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 இது பண்ணி நான் அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி நான் வாங்கினேன். கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். இந்த வருஷம் நம்ம விதைச்சி பார்க்கலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு நான் இது வந்து சேலுக்கு தரேன் தங்கங்களா. பாருங்களேன் எவ்வளோ மஞ்சளாக எப்படி இருக்குது பாருங்களேன். அம்மா, ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் வச்சுருந்தாங்க, சிஸ்டர் இதில் வந்து கலரே ஏற்றுறாங்களாம், ஏன்னா இப்போ வந்து மஞ்சள் நிறைய யூஸ் பண்ணுறோம், இது வந்து மஞ்சளாக வரணுன்றக்கா இதில் கலர் ஏதோ ஏற்றி சேல் பண்ணுறாங்களாம், பயமாக இருக்குது. 3 கிலோ வாங்கினாங்க அவங்க என்கிட்ட. அப்படி 3 கிலோனா அவங்க பவுடராக வாங்கினாங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அட பாவீங்களா, இதில் கூடவா அந்த மாதிரி கலப்படம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பாருங்களேங்க. அப்பா கையே மஞ்சள் மஞ்சேன்னு ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலரில் வாசம் வேறு லெவல். இது நான் ஏற்கனவே எங்கள் வீட்டில் லாஸ்ட் இயர் 2 kgs மட்டும் எனக்கு நான் வச்சேன். எல்லாத்துலேயுமே முளை கிளம்பி வந்துருச்சு. வாங்கி வச்சேன் நான். இது அரைச்ச பவுடரு சுத்தமாக மஞ்சள் பொடி வந்து எனக்கு இதாகவே இல்லைங்க. பூச்சி சுத்தமாக பிடிக்கல. என்ன சார் மஞ்சள் பொடியில் பூச்சியான்னு கேட்பீங்க. நானும் அப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபேமஸ் பேக்டு மசாலாஸ் வந்து 2-3 நான் வாங்கி வச்சு அதை நான் 100 கிராம்ஸ் இப்படி தானே யூஸ் பண்ணுவோம். அப்புறம் ஒருத்தவங்க யூடியூப்பில் சேல் பண்ணுறவங்க நம்ம வந்து வாங்கி வச்சு அவங்ககிட்ட ரசப்பொடி அது இதெல்லாம் இப்போ ஒரு காம்போவாக 750 ருபீஸ்ன்னு கொடுத்தாங்க. மஞ்சள் பொடியில் ஃபஸ்ட் டைமாக பூச்சி பிடிச்சி அதில் தாங்க பார்த்தேன் நான். வெக்ஸாயே போயிட்டேன் நான், என்னடா அது மஞ்சள் பொடியில் பூச்சி பிடிக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இது நான் தூக்குச்சட்டியில் போட்டு அப்படியே தான் வச்சுருக்கேன். லாஸ்ட் இயர் ஒரு 10 கிலோ சேல் பண்ணேன். அவங்க எல்லாருமே அப்படி ஒரு ஃபீட்பேக் எனக்கு, ஐயோ நல்லா இருக்குது சிஸ்டர் இப்போ வரைக்கும், இந்த வருஷமும் எங்கள் ஆர்டர் எடுத்துக்கோங்க, ரிலேட்டிவ்ஸ்க்கும் நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. நானும் என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்காகவும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். இது ஃபைனலாக முடிஞ்சிச்சு. என் தங்கங்களுக்கு தெரியும் எவ்வளோ நான் வாங்கினேன் என்னென்னு. இது ஃபுல்லாகவே முடிஞ்சுங்க. இப்போ பாருங்கள், இதுலேருந்து இப்போ போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் எங்கள் அத்தைக்கு, எங்கள் சித்திக்கு, எங்கள் மாமாக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஒரு பேக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களுக்குன்னு சொல்லி நம்ம வந்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அரை அரை கிலோ வந்து இங்கே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அரை அரை கிலோ இங்கே போட்டு வச்சுருக்கேன். அதனால தான் என்னால் இப்போ தங்கங்கள் வந்து இதை பார்த்துட்டு ஆர்டர் கேட்குறவங்களுக்கு என்னால் கொடுக்க முடியல தங்கங்களா. Very sorry. நல்லா இருக்குது வாசம், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக இதை அவிக்கிறதுக்கே 18 to 24 hours ஆகுமாங்க. இதை அவிக்கிறதுக்கு ஃபுல்லாக அவிக்கணுமாமா. அந்த இதில் போட்டு அவிச்சு அதுக்கப்புறம் இதை வந்து சிப்ஸ் ஆக்கி அதுக்கப்புறம் அதை அரைச்சி கொடுக்கணும். அந்த மாதிரி தான் வந்து சொல்லி நம்ம இது பண்ணோம். சூப்பராக வந்து இப்போ நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. இது மாதிரி லிஸ்ட் எடுத்து நான் வந்து கொடுத்துட்டேன். இந்த வருஷம் வாங்குகிற தங்கங்கள் பாருங்கள், அடுத்த வருஷம் எனக்கு சொல்லுவீங்க சூப்பராக பண்ணியிருக்கீங்க சோஃபி, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி. கடவுளுக்கு சித்தம் இருந்தால் நெக்ஸ்ட் இயரும் நம்ம இது சேலுக்கு இது பண்ணுவோம். ஓகேவா? ஆர்டர் கொடுத்து என்னை ரொம்ப பிஸியாக வச்சு என்னை வந்து நம்பி, எனக்கு இந்த நம்பிக்கை எங்கேருந்துடா வருது, நம்ம அந்த அளவுக்கு இது பண்ணுறோமா, அவ்வளோ ஹாப்பியாக என்னையவே மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து கொடுத்த ஆர்டர்ஸும் சரி, இன்றைக்கி எனக்கு டெஸ்பேச் ஆக போகுது. ஒரே ஒரு நாள் போட்டால் ஒரு நாள் ஒரு சிங்கிள் லைன் போட்டால் அந்த சேல் தான். ஆனால் எல்லாம் சூப்பராக இது பண்ணிட்டீங்க. மஞ்சள் கிழங்கு நம்மக்கிட்ட இப்போது கஸ்தூரி மஞ்சள் வந்து எல்லோ கலர் கஸ்தூரி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு. இது வந்து ரைசோம்ஸு குர்குமா அரோமேட்டிக்காக ஒயிட்டுங்க. ஷிப்பிங் பேக்கிங்கோட சேர்த்து இது நம்ம வெரி ரீசனபிள் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். கமெண்ட்டில் வந்து சிஸ்டர் எவ்வளோன்னு சொல்லுங்கள், அது பண்ணுங்க, அதுக்குள்ளே எனக்கு முடிஞ்சே போயிடும். இதில் வந்து இன்னும் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 பேக் 12 கிலோ மட்டும் இருக்குது. மற்றது எல்லாமே போயிடுச்சு. நீங்கள் புக் பண்ணுறப்ப பண்ணி 2 கிலோ 3 கிலோ சேர்த்து வாங்கிருங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரெண்ட்லி. அது ரொம்ப நான் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரெண்ட்லியாகவே கொடுத்துருவேன் நான். So thank you for வாட்சிங், thank you for your support. அப்புறம் ரெயின் லில்லிஸ் இதெல்லாமே ஆஃபரில் வந்து நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஊரோட மெசேஜ் வச்சுருங்க, நீங்கள் தொடர்ந்து வாங்கிக்கலாம்.
350.
இதெல்லாமே வருஷத்தில் ஒரு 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 தடவை ஒரே ஒரு எபிசோட் மட்டும்தான் நம்மக்கிட்ட சேல் இந்த மாதிரி வரும். அதை நம்ம கொடுத்து முடிச்சிருவோம்.
சாமி, இதை சீல் பண்ணாத.
அதுக்கப்புறம் அடுத்த இயர் அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன்.
அதான் இந்த பக்கம் கொட்டாத.
இந்த பேக் நீங்கள் ஓப்பன் பண்ணி அப்படியே அதிலே கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் அதை பண்ணிக்கிறலாம். தேங்க்யூங்க.